ஆம்பூரில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம், சலாம். நாய் தொல்லை ஆம்பூரில் அதிகமாக இருக்கிறது என்பதை பலர் பல சமயங்களில் சுட்டிக்காட்டி வந்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இன்றும் வாட்ஸ்அப்பில் செய்திகள் வந்திருக்கின்றன. கோ ஃபையாஸ் அகமது அவர்கள் அவருடைய ஆஃபீஸுக்கு எதிரில் நாய்கள் உட்கார்ந்திருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு காரணம் அங்கு ஒரு பீஃபி ஸ்டால் இருக்கிறது என்பதையும் அவர் சொல்லியிருக்கிறார். பீஃபி ஸ்டால் எந்தவித மாமிசத்தையும் அக்கப்பக்கத்தில் போடக்கூடாது, எப் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் ஓரளவுக்கு நாய் தொல்லை நீங்கும் என்று கருதுகிறேன். அதே சமயத்தில் இன்றல்ல நேற்றல்ல, பல மாதங்களாக, ஏன் இரண்டு மூன்று வருடங்களாக நாய் தொல்லை ஆம்பூரில் இருப்பதாக பலர் சொல்லியிருக்கிறார்கள். பலர் தொல்லைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். நாய்க்கடியால் குழந்தைகள் அவதிப்பட்டிருக்கிறார்கள். பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் பயப்படுகிறார்கள். நாய் ஓடோடி வருகிறது. சைக்கிளில் செல்பவர்களும் நாய் பின்புறம் வருகிறது என்று அஞ்சி பயந்து கீழே விழுந்து அடிபட்டு காயமடைந்து பல கஷ்ட நஷ்டத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஆம்பூரில் இருப்பவர்கள் நன்றாக அறிகிறார்கள். இது ஒரு குறிப்பிட்ட லோக்கலிட்டி மற்றும் இந்த நாய் தொல்லை என்பதல்ல, பல இடங்களில் இருக்கின்றன. ஏன் ஆம்பூர் மக்கள் இப்படி மௌனம் சாதிக்கிறார்கள்? சொல்ல வேண்டிய விதத்தில் ஆம்பூர் முனிசிபாலிட்டிக்கு சொன்னால் இதற்கு ஒரு முடிவு ஏற்படும் என்று நான் கருதுகிறேன். அதை தான் முகமது சாலிம் அவர்களும் தம்முடைய ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் சொல்லியிருக்கிறார். முனிசிபாலிட்டி மூலமாகத்தான் நாய் தொல்லைக்கு ஒரு முடிவு கட்ட முடியுமே தவிர வேறு யாராலும் முடியாது. டிஏடபிள்யூ பள்ளி கேட் இருக்கிறது, அங்கும் நாய் இருக்கிறது. டிஏடபிள்யூ ஸ்கூல் என்ன செய்ய முடியும் எனக்கு தெரியாது. அவர்கள் எப்படி இந்த நாய்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவார்கள் என்பதையும் நான் விளங்க முடியாத நிலையில் இருக்கிறேன். அதே சமயத்தில் முகமது சாலிம் அவர்கள் கூறியது போல இந்த நாய் தொல்லைக்கு ஆம்பூர் முனிசிபாலிட்டி தான் ஒரு முடிவு கட்ட முடியும். சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்கிறது. அனிமல் ரைட்ஸ் என்று சொல்லுகிறார்கள். What about human rights? சிறு குழந்தைகள் பயப்படுகிறார்கள். எப்படி அனுப்புவது பள்ளிக்கு, எப்படி அனுப்புவது தேவையான பொருள்கள் வாங்கி வர அக்கத்து பக்கத்தில் இருக்கும் கடைகளுக்கு என்று புரியாத நிலையில் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். மௌனம் சாதிக்கக்கூடாது. பல மொஹல்லாக்களில் முனிசிபல் கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எதற்காக ஒரு முடிவெடுக்க வேண்டும்? அல்லது அவர்கள் ஒரு எந்த ஒரு முடிவெடுக்கவும் தயாராக இல்லை, முனிசிபாலிட்டிக்கு சொல்லவில்லை, மௌனம் சாதிக்கிறார்கள், எந்த ஒரு காரியமும் கவுன்சிலர்கள் செய்வதில்லை என்று நமக்கு பட்டால் ஆம்பூர் வாசிகள் இந்த கவுன்சிலர்களுக்கு, எல்லா கவுன்சிலர்களுக்கும், ஆம்பூரில் இருப்பவரும் சில மொஹல்லாக்கு மட்டுமல்ல, ஆம்பூரில் இருக்கும் எல்லா கவுன்சிலர்களுக்கும் ஒரு லெட்டர் எழுத வேண்டும். உடனடி நாய் தொல்லைக்கு முடிவு கட்ட சேர்மனுக்கு சொல்லவும் என்று லெட்டர் எழுத வேண்டும். அல்லது பொதுஜனங்கள் ஸ்ட்ரைக் செய்வார்கள் என்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இப்படி பயமுறுத்தினால்தான் ஆம்பூரில் இருக்கும் கவுன்சிலர்களும் ஆம்பூர் முனிசிபாலிட்டியும் ஒரு முடிவுக்கு வரும் என்று நான் கருதுகிறேன். நானும் பல மாதங்களாக, ஏன் இரண்டு மூன்று வருஷங்களாகவே இந்த நாய் தொல்லை பற்றி கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் ஏனோ இப்படியுமா ஜனங்களுடைய சொல்லுக்கு எந்த மதிப்பும் இல்லையா? ஓட்டு வேண்டும் என்று வந்து விடுகிறார்களே, இதற்கு ஏன் ஒரு முடிவெடுக்கவில்லை? தமிழ்நாட்டில் அசம்பிளி எலெக்ஷனும் கூடி சீர சீக்கிரத்தில் இருக்கிறது. அரசியல்வாதிகளும் இதில் அக்கறை கொள்ள வேண்டும். அவர்கள் சும்மா இருந்து விட முடியாது. அவர்கள் ஓட்டு கேட்க வரும்போது கேட்பார்கள் மக்கள், நாய் தொல்லைக்கே உங்களால் ஒரு முடிவு எடுக்க முடியவில்லையே, ஏதேதோ இப்போது வந்து இங்கு கதை பேசுகிறீர்களே, அதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று கேட்டால் இந்த அரசியல் கட்சி நபர்கள் என்ன பதில் சொல்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. மிக எளிதில் எந்த ஒரு முக்கியமான காரியமாக இருந்தாலும் அது எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் ஒரு தீர்வு காண முடியும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. இதைத்தான் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்கு முன்பும் ஓரிரு வீடியோவில் நான் சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். அது சொல்லியும் பல மாதங்கள் ஆகிவிட்டன என்று கருதுகிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இப்போது இந்த தொல்லை அதிகமாகிக் கொண்டிருப்பதை பற்றி செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும். நம்முடைய நூருல்லாபேட் மொஹல்லாவிலும், சின்ன மஸ்ஜித் மொஹல்லாவிலும், பெரிய மஸ்ஜித் மொஹல்லாவிலும், கஸ்பாவிலும், இன்னும் பிற மொஹல்லாக்களிலும் முஸ்லிம்கள் இந்து சகோதரர்கள் இருக்கும் மொஹல்லாவிலும் நாய் தொல்லை இல்லாமல் இல்லை. எல்லோரும் அவதிப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஆம்பூர் வாசிகளை பற்றி நாம் என்ன நினைப்பது? இதற்கெல்லாம் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று முனிசிபாலிட்டிக்கு சொல்ல, அவர்களுக்கு எந்த விதத்தில் சொல்ல வேண்டுமோ அந்த விதத்தில் சொல்ல அவர்கள் ஏன் முன் வரவில்லை? இது துரதிருஷ்டமானது என்றுதான் எனக்கு படுகிறது. மறுபடியும் ஒரு முறை நான் ஆம்பூர் வாசிகளை கேட்டுக்கொள்ளுகிறேன், முனிசிபாலிட்டியை கேட்டுக்கொள்ளுங்கள். ஆம்பூரில் நாய் தொல்லை இருக்கக்கூடாது என்பதற்காக முனிசிபாலிட்டி என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ அதை எடுத்து இந்த நாய்களை மொஹல்லாவிலிருந்து அப்புறப்படுத்துங்கள் என்று ஆம்பூர் வாசிகள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது V M Khaleelur Rahman ஆகும். நன்றி.